ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளை கேவலமாக நினைக்கிறவங்க முன்னாடி நம்ம இப்போ எப்படி நல்லா வாழ்ந்து காட்டணும், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய கருத்து வந்து உங்கள் லைஃப்க்கு வந்து ஒரு சிலவங்களுக்கு தேவைப்படும், ஒரு சிலவங்களுக்கு தேவைப்படாது. வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. நம்மளையும் நாலு பேர் நல்லா மதிக்கணும், எல்லோரும் முன்னாடி எல்லோரும் முன்னாடியும் நம்மளும் நல்லா வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். அப்படி நினச்சிக்கிட்டு அதை வாய் வார்த்தையால் மட்டும் சொல்லிக்கிட்டு இருந்தால் மட்டும் நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியாது. அதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து நம்ம எடுக்கணும். எடுத்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். நம்மள்ட்டையும் காசு பணம் அதெல்லாம் இருந்தால் தான் நம்மளையும் இந்த சமூகத்தில் ஒரு ஆளாக மதிப்பாங்க. அது யாராக இருந்தாலும் அப்படி தான். சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, சொந்த பந்தமெல்லாம் அப்படி தான். நம்ம இப்போலாம் நம்மள்ட்ட காசு இருந்தால் தான் எல்லோரும் பேசுவாங்க, மதிப்பாங்க. காசு இல்லைன்னா யாருமே நம்மளை மதிக்கவே மாட்டாங்க. கணவன் மனைவி இப்போ ரெண்டு பேருமே சேர்ந்து வேலைக்கு போவாங்க, இல்லாட்டி கணவன் மட்டும் சே வேலைக்கு போவாங்க. இப்போ வேலைக்கு போயிட்டு அந்த காசை கொண்டு வந்து ஒய்ஃப்ட்ட கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம அந்த காசை வந்து கண்டபடியெல்லாம் நம்ம செலவு பண்ணக்கூடாது. காசை கொஞ்சமாவது சேர்த்து வைக்கணும். இப்போ நூறுரூபா கொடுத்தாலுமே அதில் ஐம்பது ரூபா செலவு பண்ணாலும் ஐம்பது ரூபாயாச்சும் மிச்சம் பண்ணி சேமித்து வைக்கணும். அப்போ தான் நம்மளும் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற முடியும். அவங்கள மாதிரி வாழணும், இவங்கள மாதிரி வாழணும் அப்படிலாம் அப்படி நினச்சா மட்டும் போதாது. அதுக்கான முயற்சிகளை நம்ம வாழ்க்கையில் எடுக்கணும், கண்டிப்பாக எடுக்கணும். எடுத்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும்.